சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 11வது வசனம். என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன். ஆமென். இந்த ஜெபம் யாக்கோபு தேவனிடம் தன்னுடைய பயத்தை சொல்லி ஜெபிக்கிற ஒரு ஜெபம். நம்ம அநேக தடவை நம்ம எல்லா காரியங்களையும் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிப்போம். ஆனால் நமக்கு பயம்னு ஒன்று வந்துட்டால் மட்டும் ஆண்டவர்கிட்ட போய் நான் பயப்படுறேன் ஆண்டவரே அப்படின்னு நம்ம என்ன செய்ய மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே மாட்டோம். ஏன்னா அந்த பயம் சத்துருவினால நமக்குள்ளே விதைக்கப்படுகிறது. அந்த பயம் அப்படி விதைக்கப்படுறதுனால அந்த பயத்திலேயே தொடர்ந்து நாம் இருக்க வேண்டும் என்று சத்துரு விரும்புறதுனால நம்ம போய் நம்ம பயத்தை என்ன செய்யறதில்ல, அநேக தடவை கர்த்தர்கிட்ட போய் அறிக்கையிட்டு சொல்றதில்ல. ஆனால் இங்கே யாக்கோபு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும். முதலாவதாக ஆண்டவர்கிட்ட போய் என்னை தப்புவீங்கன்னு சொல்லி ஜெபிச்சிட்டாரு. ஜெபிச்சுட்டு ஏன் தப்புவிக்க சொல்றேன்னா ஆண்டவரே நான் அவனுக்கு பயந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பயத்தை ஓப்பனாக ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடுகிறார். நம்ம எப்படி ஆண்டவர்கிட்ட போய் நம்ம பாவம் செய்ததை போய், ஆண்டவரே நான் அந்த தப்பு செஞ்சுட்டேன், இந்த பாவத்தை செஞ்சுட்டேன்ப்பா, இந்த குற்றத்தை செஞ்சுட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, அதை அறிக்கையிடும்போது ஆண்டவர் அதை எப்படி மன்னித்து நம்மளுக்கு வந்துட்டு என்ன செய்கிறார், அந்த பாவத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்குகிறாரோ, அதே போல இப்படி நமக்குள்ள பயம் அநேக தடவை என்ன செய்கிறது, உண்டாகிறது. பல சூழ்நிலைகளில் கடந்து போகும்போது பல மனிதர்களை குறித்த பயம், சூழ்நிலைகளை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், எப்படியெல்லாமோ நம்முடைய பயம் நம்மை ஆட்கொள்ளுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பயம் வேதனை உள்ளது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த பயம் என்கிறது முழுக்க முழுக்க சத்துருக்கிட்ட இருந்து வர ஒரு காரியம். இந்த பயத்துல உங்க வாழ்க்கையை குறித்த எந்த பயத்திலையும் நீங்க வாழ்வது தேவனுக்கு விருப்பமே இல்லை. அதனாலதான் அடிக்கடி தேவன் எந்த சூழ்நிலையிலுமே அவருடைய பிள்ளைகள் பயப்படும் போது முதலாவதாக கர்த்தர் அவர்களை சொல்லி தேற்றி அவர்களிடத்திலிருந்து நீக்க விரும்புவது எதை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பயத்தை. ஏன்னா இந்த பயமானது உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா உங்களை யாருன்னே யோசிக்க விடாது. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அவிசுவாசத்தை கொண்டு வந்துவிடும். அதனால தான் யவீரு தன்னுடைய மகளுக்காக இயேசுவிடத்துல வரும்போது யவீருவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற மொதல் வார்த்தை, உன் மக மரித்து போனாள் அப்படின்ற நியூஸ் வந்த உடனேயே ஆண்டவர் யவீருவை பார்த்து என்ன சொன்னார்?
பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்போ பயம் வந்துருச்சுன்னா கர்த்தரை தேடி வந்த யவீருக்குள்ள விசுவாசமும் என்ன செஞ்சிரும், போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த பயத்தையும் நீக்குகிறார், அந்த விசுவாசத்தையும் பலப்படுத்துகிறார். அதனால கர்த்தர் இன்றைக்கு உங்ககிட்ட ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்க எந்த காரியத்தை குறித்து, எந்த நபரை குறித்து, எந்த சூழ்நிலையை குறித்து, எந்த ஒரு காரியங்களை குறித்து நீங்க பயந்துட்டு இருக்கீங்களோ அந்த பயத்தை இந்த யாக்கோபை போல அப்படியே ஆண்டவரே இந்த காரியத்தை குறித்து நான் பயந்திருக்கிறேன், எனக்கு ஒரு பயம் இருக்குதுப்பா அப்படின்னு நீங்க அவர்கிட்ட அறிக்கையிடும்போது கர்த்தர் உடனே உங்களுக்கு செய்கிற ஒரு ஊழியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்க பயத்தை உங்க இருதயத்திலிருந்து நீக்கி அந்த பயத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். அந்த விடுதலை வந்துருச்சுன்னா தேவன் மேல உங்களுக்கு விசுவாசம் பெருகிவிடும். எந்த சூழ்நிலையை கண்டு, எந்த நபரை கண்டு, எந்த போராட்டத்தை கண்டு நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த பயத்தை நீங்க மேற்கொண்டு அதிலிருந்து விடுதலையாகி அதில் ஜெயத்தோடு நீ அந்த சூழ்நிலையை கடந்து போவீர்கள். அந்த காரியங்களில் ஜெயத்தை காண்பீர்கள். எப்படி மரித்து போன மகளை கர்த்தர் யவீருக்கு உயிர்ப்பித்து கொடுத்து அந்த சூழ்நிலையை அப்படியே வெற்றியாக மாற்றினாரோ, சந்தோஷமாய் மாற்றினாரோ, அதே போல உங்களுக்கும் செய்வார். அதனால இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை, பயந்தா அந்த பயத்தை இருதயத்துக்குள்ள மறைத்து வைக்காத, என்கிட்ட அந்த பயத்தையும் அப்படியே சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கிட்ட ஃப்ரீயா சொல்லுங்க. அந்த பயத்திலிருந்து உடனே உங்களை விடுவித்து உங்களை ஜெயித்து முன்னேற வைக்க தேவன் உங்களோடு கூடவே இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே கர்த்தராகிய தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அப்பா உம்முடைய பிள்ளைகள் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ள இருக்கிற எல்லா பயங்களையும் திகில்களையும் இப்பொழுது நீர் நீக்கி விடுவீராக. பயத்திலிருந்து ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்துல உண்டாவதாக. உம்மிடத்துல அந்த பயத்தை அறிக்கை செய்து அந்த அறிக்கை செய்வதன் மூலமாக ஆண்டவரே முழு விடுதலையை நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. எங்கள் காரியங்களில் ஜெயத்தை கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.